செய்திகள் தொடர்கின்றன. இந்தியாவுடன் அமைதி பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருப்பதாக pakistan பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் தெரிவித்துள்ளார். காஷ்மீரின் பஹல்காம் சுற்றுலா தலத்தில் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதல் நாட்டையே அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. இதனைத் தொடர்ந்து பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடியாக இந்திய படைகள் Operation sindoor மூலம் pakistan பயங்கரவாத முகாம்களை அழித்து ஒழித்தன. இந்திய ராணுவ நிலைகளை குறிவைத்த பாகிஸ்தானுக்கு பாடம் புகட்டும் வகையில் pakistan விமான தளங்களை தகர்த்தன. மேலும் பாகிஸ்தானுடனான சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை india ரத்து செய்தது. அந்த நாடு பயங்கரவாதத்தை நிறுத்தும் வரை சிந்து நதிநீர் வழங்கப்படாது என மத்திய அரசு திட்டவட்டமாக தெரிவித்திருந்தது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த pakistan இதனை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று கூறி வருகிறது. இந்நிலையில் தனது ஈரான் பயணத்தின் போது காஷ்மீர் பயங்கரவாதம், நீர் பங்கீடு மற்றும் வர்த்தகம் உள்ளிட்ட அனைத்து பிரச்சினைகளையும் தீர்க்க இந்தியாவுடன் அமைதி பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு தயாராக இருப்பதாக pakistan பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் தெரிவித்ததாக PTI செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக ஈரான் அதிபர் மசூத் பெஷேக்கியவுடன் தெஹ்ரானில் நடைபெற்ற கூட்டு செய்தியாளர் சந்திப்பில் பேசிய pakistan பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் காஷ்மீர் பிரச்சினை மற்றும் நீர் பிரச்சினை உட்பட அனைத்து சர்ச்சைகளையும் பேச்சுவார்த்தை மூலம் தீர்க்க விரும்புவதாக தெரிவித்தார். சமாதான முன்மொழிவு ஏற்றுக்கொள்ளப்பட்டால் india உண்மையிலேயே அமைதியை தீவிரமாகவும் உண்மையாகவும் விரும்புகிறார்கள் என்பதை காண்பிப்பார்கள் என கூறினார். இதற்கிடையில் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பயங்கரவாதிகளை ஒப்படைப்பது குறித்து மட்டுமே பாகிஸ்தானுடன் பேச்சுவார்த்தை நடத்த முடியும் என்ற தனது நிலைப்பாட்டை india மீண்டும் வலியுறுத்தியுள்ளது.